தோல்வி அடைந்தாலும் நஷ்டம் அடைந்தாலும் அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும் திராட்சை செடியில் பழம் உண்டாகாமற் போனாலும் என் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவேன்னு பக்தன் சொல்றார் பாருங்க. அதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற மெய்யான சந்தோஷம். ஒரு உலக நன்மை வருது, உலக ஆசீர்வாதம் வரும்போது உண்டாகிற சந்தோஷம் அல்ல. எல்லாத்தையுமே நம்ம இழந்தாலும் கூட நம்மளுடைய உள்ளத்தில் சந்தோஷம். அது வந்து உலக மக்கள் வந்து எனக்கு அது கிடைச்சிது இது கிடைத்துன்னு சந்தோஷப்படுவதை விட அதிகமான சந்தோஷம். அது என்ன சந்தோஷம்? ரட்சிப்பின் சந்தோஷம், பாவ மன்னிப்பின் சந்தோஷம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம், இயேசு என் கூடவே இருக்கிறார்ன்ற சந்தோஷம், என்னை பரலோகத்துக்கு நேராக அழைத்து கொண்டு போகிறார் என்கிற சந்தோஷம், அதிக சந்தோஷம் உங்களுக்கு இருக்குதா? பிறகு ஏன் துக்கமாக இருக்கீங்க? இந்த பிரச்சனை பாடு இதெல்லாம் உங்களை பாதிக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற மெய்யான சந்தோஷம்னா அதெல்லாம் இருக்கும், வரும், போகும். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் போகவே போகாது. அவர் கூட இருக்கிறார்ல அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி. உலக மக்கள் ஒரு நன்மையை, ஒரு அற்புதத்தை அல்லது ஒரு வெற்றியை காணும்போது உண்டாகிற சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷம். நீ என்ன மார்க் இவ்வளோ தான் எடுக்கிற, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற, இருக்கட்டும், என் கூட இயேசு இருக்கிறார்ல, அந்த சந்தோஷம் எனக்கு போதும். என்ன உனக்கு வியாபாரத்தில் நஷ்டன்ற இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, இப்போ நஷ்டம் அடைஞ்சாருன்னு அடுத்து என்ன ஆசீர்வதிப்பார். இயேசு என் கூட இருக்கிறார், அவரால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அவரோடு கூட நடக்கிறேன், அதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு மேலான சந்தோஷம் உங்களுக்கு இருக்குதா? பிறகு உம்முன்னு இருக்கீங்க, ஏன் துக்கத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். இவ்வளவு உபத்திரவ நெருக்கத்தில் எப்படிங்க சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு மற்றவங்க கேட்கணும். நீங்கள் சொல்லணும், இயேசு எனக்கு அதிக சந்தோஷம் தந்திருக்கிறார், அதான் இயேசு கிறிஸ்து அளிக்கிற சந்தோஷம். அது உங்கள்கிட்ட இருக்கிறா பாருங்க. ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி எல்லாவற்றையும் நான் இழந்து போனாலும், எல்லாரும் எனக்கு விரோதமாக எழும்பி குற்றப்படுத்தினாலும் பேசினாலும் அவமானப்படுத்தினாலும் என் உள்ளத்தில் அதிகமான சந்தோஷத்தை நீ தந்திருக்கிறீர்னு நான் மகிழ்ச்சியோடு சாட்சி சொல்லணும். அந்த சந்தோஷம் என் உள்ளத்தை நிரப்பட்டும், ஒவ்வொருடைய உள்ளத்தை நிரப்பி ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.